அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆகஸ்ட் 22ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியம் நடக்கணும், எந்தவித தடங்களும் இல்லாமல் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கிறதுக்காக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு விஷயங்களாக வேணாலும் இருக்கட்டும், நம்ம நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு நம்ம சொல்ல போகின்ற மிக முக்கியமான கணபதியோட ஒரு ஸ்லோகம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு குறிப்பிட்ட திதி ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்படி விநாயகருடைய உகந்த திதி எதுன்னு கேட்டிங்கன்னா சதுர்த்தி திதி தான். விநாயகர் பிறந்தது வளர்பிறை சதுர்த்தி. ஆனாலும் இந்த தேய்பிறை சதுர்த்தி விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அதை சங்கடஹர சதுர்த்தியை நம்ம அனுஷ்டிக்கிறோம். சங்கடஹர அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா சங்கடங்களை தீர்ப்பவர். இதோட அர்த்தங்கள் கூட விநாயகரே தான் ஏற்படுத்தினதாக ஒரு சாஸ்திர புராணமே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்றைய தினம் இருக்குது. நமக்கு வருடம் ஃபுல்லாக நம்ம சங்கடஹர சதுர்த்தி வருது. ஆனால் அப்போல்லாம் நம்ம விரதம்லாம் எடுக்கலை, ஒன்றுமே பண்ணலாமா அப்படிங்கிறவங்க கூட இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு யார் ஒருத்தங்க விரதம் இருந்து முறையாக விநாயகரை நம்ம வழிபடுறோமோ இந்த வருடம் முழுவதும் உள்ள அந்த பூஜை செஞ்சதுக்கான பலனானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் வந்து நமக்கு நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கல்யாணமாக இருக்கலாம், வேறு எந்த ஒரு விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம். அப்படி நமக்கு நம்ம நினச்ச காரியம் நடக்கிறதுக்கான மிக அற்புதமான ஒரு மந்திரம். அதுவும் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் அது முறையாக நம்ம அந்த ஸ்லோகத்தை மட்டும் ஒரே ஒரு முறை சொல்லி உட்காந்து நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தோஷமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட தடைகளாக இருக்கட்டும், வேறு நமக்கு ஜாதகத்திலே நமக்கு வந்து நடக்கக்கூடாதுன்னு சில விதிகள் இருந்தால் கூட அதை மாற்றக்கூடிய சக்தி இந்த கணபதியோட வழிபாட்டுக்கு நிச்சயமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பதிவு, ஒரு மந்திரம் பற்றி தான் நம்ம இந்த இதில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நிறைய பேர் வந்து விரதம்லாம் இருந்து நம்ம முறைப்படி நல்லா வணங்குவாங்க. உங்களுக்கு அப்படி விரதம்லாம் எங்களுக்கு இருக்க முடியாதுமா அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, விநாயகருக்கு அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அருகம்புல். அருகம்புல் சாத்தி யார் ஒருத்தங்க இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வழிபடுறீங்களோ நிச்சயமாக ஆயுளானது விருத்தி அடையும். நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் தொழில் வளர்ச்சி ஏற்படும். இல்லை ஆஃபீஸ் நீங்கள் பண்ண வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுடைய அந்த எந்த அந்த வேலையில் இருக்க தடைகள் இது எல்லாம் போய் உங்களுக்கு பதவி உயர்வாக இருக்கட்டும், அந்த கஷ்டங்கள் இது எல்லாமே நமக்கு அந்த வேரோடு அறுத்து நமக்கு நம்ம குடும்பத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷங்கள் சங்கடங்களை எல்லாம் நீக்கி சந்தோஷங்களை தரக்கூடியவர் தான் இவர். அதனால் அன்றைய தினம் நீங்கள் மாலையில் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க நீங்கள் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு கோவிலுக்கு போக முடியலமா, நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோன்னா வீட்டில் இருந்துட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு விநாயகர் சிலையோ இல்லை படமோ இருந்தால் அருகம்புல் மட்டும் நீங்கள் சாத்திட்டு இந்த ஒரே ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு முறை நீங்கள் சொன்னால் கூட போதும்.
நீங்கள் வந்து 3 முறை சொன்னாலும் நமக்கு நல்லாயிருக்கும். எங்களுக்கு 3 முறை சொல்ல முடியல, ஒரு முறை தான் சொல்ல முடியும்னா ஒரே ஒரு முறை நீங்கள் உட்காந்து நீங்கள் சுவாமி ரூமில் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்கி நினைத்த காரியம் விரைவிலேயே நினைத்தபடி நடக்கும். நீங்கள் அதற்கான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நிறைய பேர் இந்த திருமணத்துக்கு, குழந்தை பிறப்புக்கு, வேலை வாய்ப்புக்கு நிறைய பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம சேனலை நம்ம நிறைய வந்து பதிகங்கள்லாம் போடுறோம். ஆனால் இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்களேன். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேருந்து நீங்கள் ராத்திரிக்குள்ளே எப்போ உங்களுக்கு அந்த பதிவை நம்ம எப்போ பார்த்தாலும் சரி, எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் க்ளௌம் கம் தோரண கணபதியே சர்வ காரிய கர்த்தாய சகல சித்திகராய சர்வஜன வசீகரணாய ருணாமோசன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதியே ஸ்வாஹா. நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு தடவை சொல்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கலாம். பூஜையில் நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு முறை கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாமே சங்கடங்கள்லாம் நீக்கி நிச்சயம் பிள்ளையாருடைய அருளால் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கிறதா இருக்கட்டும், நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் விநாயகருடைய அருளால் நடக்கும். இந்த பதிவானது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.